எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Malliga Narayanan YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பூண்டு ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு, அதுக்கு தேவையான பொருட்கள்.
பூண்டு ஊறுகாய் தேவையான பொருட்கள், ஒரு பூண்டு ஒரு கப் வச்சுருக்கேங்க. இன்னொரு கப், ரெண்டு கப்பில் வச்சுருக்கேன். ஒன்று வந்து அரைக்கணும், ஒன்று வந்து அப்படியே போடணும். கருவேப்பிலை, புளி, எள்ளெண்ணெய் வச்சுருக்கேன். பெருங்காயம், உப்பு, மஞ்சத்தூள், வெறும் மிளகுத்தூள், கடுகு, வெந்தயம். கடுகும் வெந்தயம் கொஞ்சம் வறுத்துக்கணும். வெந்தயமும் கடுகும் வறுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு வெந்தயத்தை கொஞ்சம் வறுத்துக்கணும் லேசாக, அதுக்கப்புறம் கடுகு வறுத்துக்கணும். வறுத்து தூள் பண்ணிக்கணும். கடுகு கட்டுறோம் பாருங்கள், கடுகு. ஒரு கனமான பாத்திரம் வச்சுருக்கேங்க. எள்ளெண்ணெய் ஊற்றுறேங்க. மிக்சியில் பண்ணிக்கணும். கொஞ்சம் வெல்லமும் கடைசியாக போட்டுக்கணும். வெல்லமும் வச்சுருக்கேன். கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு பூண்டு.
இந்த மாதிரி கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
மிக்சியில் அரைச்சி வச்சதே போடுறேங்க. பூண்டு மிக்சியில் ஒரு கப் வச்சுருங்களா, அந்த ஒரு பூண்டு. மஞ்சத்தூள் போட்டுருக்கோம். மிளகுத்தூள், வெறும் மிளகுத்தூள். புளி தண்ணி. உப்பு தேவைக்கேற்ப போடுங்க. இது வந்து இருக்கணுங்க. வெல்லம் போடுறேங்க. தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க வெல்லம். வெந்தயமும் கடுகும் தூள் பண்ணது, தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. இதில் கடைசியாக பெருங்காயத்தூள்.
பூண்டு ஊறுகாய் ரெடிங்க. இது ஸ்லோவில் வச்சு நிதானம் வதக்கிட்டே இருக்கணுங்க. ரெடி.
அவ்வளோதான், டேஸ்டியான பூண்டு ஊறுகாய் ரெடி. மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.